வணக்கம். கலாம் குரல் இன்றைய தலைப்புச் செய்திகள்.
மாண்புமிகு தமிழக முன்னாள் முதல்வர், அஇஅதிமுக கழக பொதுச் செயலாளர், தமிழக எதிர்க்கட்சி தலைவர், தமிழகத்தின் வருங்கால முதல்வர், இடஒதுக்கீட்டை பெற்று தந்தவர், ஏழை மாணவர்களின் நலன் காத்தவர், முத்தாய்ப்பாக மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவர்களின் திட்டங்களை தொடர்ந்து செயல்படுத்துபவர் ஐயா எடப்பாடியார் அவர்களே வருக வருக என அன்புடன் அழைக்கும் எடப்பாடியாரின் மாணவன், முன்னாள் ஆவின் தலைவர், திருச்சி மாநகர புரட்சி தலைவி அம்மா பேரவை மாவட்ட செயலாளர் சி கார்த்திகேயன்.
மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் எழுச்சி பயணத்துக்கு வருகை தரும் எடப்பாடியாரை வரவேற்க முன்னாள் அமைச்சர் பரஞ்ஜோதி தலைமையில் ஆலோசனை கூட்டம். புரட்சித் தமிழரின் எழுச்சி பயணம், மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். கழக போர்வால் கழக பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களின் எழுச்சி பயணம் வரும் திங்கட்கிழமை 25/8/2025 மாலை 5:30 மணியளவில் திருச்சி மாநகர் ஸ்ரீரங்கம் சட்டமன்ற தொகுதிக்கு சிறப்புரையாற்ற வரும் கழக பொதுச் செயலாளர் அவர்களுக்கு வரவேற்பு மற்றும் நிகழ்ச்சி ஏற்பாடு குறித்து கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர் மு. பரஞ்ஜோதி, முன்னாள் அமைச்சர் வளர்மதி, முன்னாள் அரசு கொறடா ஆர். மனோகரன், மாநில சிறுபான்மை இணை செயலாளர் புல்லட் ஜான் மற்றும் பகுதி செயலாளர்கள், வட்ட செயலாளர்கள், கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
இப்போ ஒவ்வொரு வார்டாக கூப்பிடும்போது நீங்கள் வந்து அந்த வார்டு செயலாளர், அந்த வார்டுல இருந்து வந்திருக்கக்கூடிய பகுதி கழக நிர்வாகிகள், வட்டக்கழகத்தினுடைய செயலாளர்கள், வட்டக்கழகத்தினுடைய நிர்வாகிகள் இதுக்கு முன்னாடி வந்து எத்தனை பேர் உங்களுக்கு ஒதுக்கி இருக்கு, எப்படி நீங்கள் வந்து.